இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மேற்கு வங்கத்தில் உள்ள நாற்பத்தி இரண்டு லோக்சபா தொகுதிகளில் பதிமூன்று வேட்பாளர்கள் அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இதில் ஆளும் திரிணாமுல் காங்கிரசின் ஐந்து வேட்பாளர்கள் அரசியல் குடும்ப பின்னணி உள்ளவர்கள். அதுபோல காங்கிரஸ் நான்கு பேரையும் பாரதிய ஜனதா மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலா இரண்டு வாரிசு வேட்பாளர்களையும் களம் இறக்கியுள்ளன. மம்தா பானர்ஜியின் உறவினர் அபிஷேக் பானர்ஜி, பாரதிய ஜனதாவின் சௌமேந்து அதிகாரி உள்ளிட்ட வாரிசு தலைவர்கள் தற்போதைய தேர்தலில் முக்கியமானவர்கள். கடந்த லோக்சபா தேர்தலில் மூன்று பேர் மட்டுமே குடும்ப அரசியலைச் சேர்ந்தவர்களாக இருந்தனர். ஆனால் தற்போது வாரிசு அரசியல் மேற்கு வங்கத்தில் வேகமாக வளர்ந்து வருகிறது. மேற்கு வங்கத்தில் ஒரு காலத்தில் மாணவர் தலைவர்களே அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். அதுபோல அடிமட்ட தொண்டர்களுக்கும் பெரிய அளவில் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு தரப்பட்டது. ஆனால் இந்த நிலை மாறியுள்ளதற்கு சில முக்கிய காரணங்களை கூறுகிறார் சமூக அறிவியல் கல்வி மையத்தின் அரசியல் விஞ்ஞானியான மெய்துல் இஸ்லாம். அவர் கூறியுள்ளதாவது, மேற்கு வங்க அரசியலில் ஒரு காலத்தில் மிக பெரும் தலைவர்களின் செல்வாக்கு மக்கள் பிரச்சினைகளை முன்னிறுத்தியே இருந்தது. கட்சிக்கு விசுவாசம், நம்பிக்கை ஆகிய காரணங்களால் குடும்ப உறுப்பினர்களுக்கு வாய்ப்பு அளிப்பதை கட்சிகள் விரும்புகின்றன. அந்த குறிப்பிட்ட குடும்பத்துக்கு தொகுதியில் உள்ள பரிச்சயம், அவர்கள் செய்த பணிகளுக்கு கிடைத்துள்ள அங்கீகாரம், தொண்டர்கள் உடனான தொடர்பு ஆகியவை வலு சேர்ப்பதாக கட்சிகள் நினைக்கின்றன. இதனால் ஓட்டுகளை வெல்வது சுலபம் என்றும் நினைக்கின்றன. தற்போதைய முதல்வர் மம்தா பானர்ஜி, முன்னாள் முதல்வர் புத்ததேவ் பட்டாச்சாரியா, இடது கூட்டணி தலைவர் பிபன் போஸ், காங்கிரசின் சோமன் மித்ரா, பிரியரஞ்சன் தாஸ் முன்சி ஆகியோர் மாணவர் அரசியலில் உருவான தலைவர்கள். ஆனால் தற்போது மாணவர்களிடையே அரசியலில் பெரிய ஈடுபாடு இல்லை. மேலும் மேற்கு வங்கத்தில் பெரும்பாலான கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் மாணவர் சங்க தேர்தலும் பல ஆண்டுகளாக நடக்கவில்லை. அதனால் புதிய தலைவர்கள் உருவாவதற்கான வாய்ப்பில்லாததால் குடும்ப அரசியல் வளர்ந்துள்ளது என மெய்துல் இஸ்லாம் கூறினார்.